அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் முக்கிய சில செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. நிதியுதவி அமைச்சரவையில் ஒப்புதல். கிராமப்புற மற்றும் நகர்ப்புற ஏழை மக்களுக்கு வீடு கட்டித்தரும் திட்டத்துக்கு கூடுதல் நிதி அளிக்க பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற முதல் அமைச்சரவை கூட்டத்தில் இன்று ஜூன் 10ஆம் தேதி ஒப்புதல் அளிக்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற முதலாவது அமைச்சரவை கூட்டத்தில் ஏழை மக்கள் பயன்பெறும் வகையிலான திட்டத்துக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. தகுதியான குடும்பங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் பிரதமர் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது.